அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, ஆடிப்பெருக்கு அன்று வாங்க வேண்டிய மிக முக்கியமான மங்கள பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஆடிப்பெருக்கு நாளன்று எவ்வாறு வீட்டிலே வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றி நான் முழு விளக்கத்தோட ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். சரி, என்ன பொருட்கள் வாங்கலாம்? ஆடிப்பெருக்கு நாள் அப்படின்னாலே அட்சய திருதிக்கு நிகரான நாள் அப்படின்னு சொல்கிறோம். அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாது என்றது பொருள். அதே போல் ஆடிப்பெருக்கும் நாளும் பெருக்கத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாள் பலரும் நல்ல விஷயங்களை தொடங்குவது வழக்கமாக வச்சுருக்காங்க. குறிப்பாக புது தொழில் தொடங்குறது, தொழிலை விரிவுபடுத்துறது, புது வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இடம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, தங்கம் வெள்ளி போன்ற மங்கள பொருட்களை வாங்குறது ரொம்ப வழக்கமாக வச்சுருக்காங்க. தங்கம் வெள்ளி மட்டும்தான் மங்கள பொருளா? அப் அது மட்டும்தான் மங்கள பொருள் அப்படின்னு பலரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு நிகரான சில மங்கள பொருட்கள் இருக்குங்க. அதை நாம் வீட்டில் வாங்கி வைக்கும் பொழுது மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே போல் தானியங்களுக்கு பற்றாக்குறையே இருக்காதுங்க. சரி, அது என்ன அந்த பொருட்கள் அப்படிங்கிறத பற்றி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கல்லுப்பு, மஞ்சள் நிற பூக்கள், குண்டு மஞ்சள், புளி, பருப்பு, ஊறுகாய், ஜவ்வரிசி, இது எல்லாமே தங்கம் வெள்ளிக்கு நிகரான பொருட்கள். இது தவிர வீட்டில் அரிசி பானை வைக்கிற இடத்துல அரிசி முழுமையாக நிரப்பி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் குறைவில்லாமல் நமக்கு செல்வம் செழிப்பு தரக்கூடிய மங்களகரமான பொருட்கள். எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இதை தவிர ஆவணி மாதத்தில் நிறைய பேர் திருமணம் வச்சுருப்பாங்க. அந்த திருமணத்திற்கு தேவையான புடவை, நகை, ஆடை அணிகலன்களை இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் நம்ம வாங்கிறதுனால எல்லாமே அந்த மணப்பெண்ணுக்கு பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எல்லாமே இந்த ஆடிப்பெருக்கனுக்கு நமக்கு இந்த தேவையான மங்கள பொருட்களை வாங்கி, இது எல்லாமே வாங்க முடியாது அப்படின்னா கூட கல்லுப்பு, குண்டு மஞ்சள், பருப்பு இது மூணு மட்டும் வாங்கி வீட்டில் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்து வாழ்வில் அனைவரும் முன்னேற்றம் அடைந்து மகிழ்ச்சியாக மங்களகரமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.